யார் யார் இருக்காங்க இல்லைன்னு தெரியும், மறந்துடக்கூடாது. இல்லை யாராவது விட்டு போய் இந்த இதில் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஆ, யார் எந்த சீட்டில் உட்காந்துருக்காங்கன்னு தெரியும்.
இப்போ நம்ம மதுரா வந்துட்டோம். இப்போ இந்த கிருஷ்ணனுடைய ஜென்ம பூமி இது, இந்துக்களுடைய புனித நகரம். இங்கே கிருஷ்ணருடைய பர்த் பிளேஸ் நம்ம காலையில் பார்க்குறோம். இப்போ வந்து இந்த பிரேம் மந்திர், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க ஷாஜகான் மனைவியினுடைய மும்தாஜின காதல் கோட்டை எப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் கண்டு கழிச்சிங்க. அதை விட ஒரு சிறப்பான கோயில் இது, இந்த பிரேம் மந்திருங்கிறது. பேர்லேயே பாருங்க, பிரேம் மந்திர், காதல் கோயில். அது காதல் கோட்டை, இது காதல் கோயில். அப்போ நமக்கு கோயில் முக்கியம் இல்லையா? அப்போ அது விட இது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து லைட்டிங் ஷோ வந்து ஏழு டு ஏழரை வரைக்கும் உள்ளே நடக்கும். நீங்கள் என்ட்ரன்ஸில் நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் உள்ளே போயிட்டு அந்த லைட்டிங் ஷோவோடு பார்த்துட்டு கீழ் ஃப்ளோரில் வந்து ராதாகிருஷ்ணா, மேலே வந்து ராதாகிருஷ்ணா, கீழே வந்து ராமர் ராதா சீதா, ரெண்டு கோயிலாக அங்கே வடிவமைச்சிருப்பாங்க. இத்தாலியன் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கோயில் இது. ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்கும். நீங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இஸ்கான் டெம்பிள்னு இப்போ ஒரு ஃபஸ்ட்டில் அங்கே கூட்டிகிட்டு போகிறோம். அந்த இஸ்கான் கோயிலையும் பலராமர் ராமர் சீதா கோயில் இருக்குது, அதையும் பார்த்துட்டு நீங்கள் ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு அதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நீங்கள் இங்கே நம்ம பஸ்ஸு நிற்கிற இடத்துக்கு ஆட்டோவில் வந்து ஏறி நம்ம லாட்ஜுக்கு போகணும். அங்கே நமக்கு உணவுகள் தயாராகிரும். நைட்டு அங்கே தான் சாப்பிட்டு ஹால்ட் பண்ணுறோம். அடுத்த நாள் காலையில் இந்த ஜென்ம பூமியில் இருக்கிற கிருஷ்ணர் பர்த் பிளேஸ் போகிறோம். அது நாளைக்கு அதை பற்றி சொல்கிறோம். இப்போ இந்த இஸ்கான் டெம்பிளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இஸ்கான் டெம்பிள் வந்து கிருஷ்ணரோட பக்தி, கிருஷ்ணர் பக்தியும் கிருஷ்ணருடைய அந்த உணர்வுகளையும் தூண்டக்கூடிய அளவில் கட்டப்பட்ட ஒரு கோயில். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வேதாந்த சுவாமிகள் இருக்கார் இல்லைங்க, பிரபுபாதா, அவங்களுடைய ட்ரஸ்ட் மூலியமாக இது கட்டியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில். ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ள நீங்கள் போய் தரிசனம் பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் திரும்பி வந்து பிரேம் மந்திர் உள்ளே நுழையணும். அது பார்த்துக்கலாம். அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் போகிறது சீக்கிரமாக முடிச்சுட்டு வரணும். அப்புறம் அதே மாதிரி இந்த மதுரா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மா மாவ மதுரா மாவட்டத்தில் உள்ள இந்த பிருந்தாவன் வந்து ராதாகிருஷ்ணா, சீதா மற்றும் ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காதல் கோயில். இது வந்து ஜெகத்குரு கிருபாலு மகராஜ் என்பவரால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கட்டி முடிச்சு நிறுவப்பட்டிருக்காங்க. இதனோட மதிப்பு வந்து நூற்றம்பது கோடியில் கட்டியிருக்காங்க. சுத்தமான இத்தாலியன் மார்பிள் கல்லில் கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து மதிப்பு நூற்றம்பது கோடி, ஐம்பத்தஞ்சு ஏக்கரால கட்டியிருக்காங்க. இது நீங்கள் ரொம்ப இதுக்காகவே நாம் இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணுறோம். இன்னைக்கு பெரும்பாலும் வந்து மேக்சிமம் வந்து இந்த இடத்துல யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஸ்டே பண்ணி இந்த நைட்டு ஷோ காமிக்க மாட்டாங்க. நம்ம இதுக்காகவே இந்த லைட்டிங் ஷோக்காகவே இந்த மதுரால ஹால்ட்டு போட்டு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். அதனால நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு நல்ல முறையில் எல்லாம் கண்டு கழிச்சிட்டு யார் யார் வீடியோ எடுக்கணுமோ எடுத்துக்கங்க. பொதுவாக எடுக்கிற வீடியோவில் நம்ம குரூப்பில் போட்டு விடுங்க, எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் கூறிக்கொண்டு உங்களுடைய வருகைக்கு நன்றி கூறி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அமர்கின்றேன். ஏன்னா நான் அந்த படியில நின்றுட்டு இருக்கேன், உள்ள போனவங்களை வெளியே ரிசீவ் பண்றது. ஆ எக்ஸைட்டுக்கிட்டே இப்ப ரெண்டு படிக்கட்டு இருக்குதுல்ல, அதுல வெளியே வர படிக்கட்டு நின்றுட்டு உள்ள கோயிலுக்குள்ள கேட்டுக்கிட்ட கேட்டை தாண்டினோன்னு ரெண்டு படி வருதுல்ல. ஆ எக்ஸைட்ல நில்லுங்க, உள்ள உள்ள வந்துருங்க, உள்ள வந்து நில்லுங்க. எக்ஸைட்டுக்கிட்ட உள்ள வாங்கண்ணா. அப்படியா? சரி சரி.